ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஆலு கோபி கறி தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. சப்பாத்தியோட, பூரியோட, தோசையோட, நான் வெரைட்டியோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். சாதத்துக்குமே சூப்பரா இருக்குங்க. பிரியாணி எல்லாம் செஞ்சீங்கன்னா சைட் டிஷ்ஷா இந்த ஆலு கோபி கறியை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த கறியை இப்ப ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. காலிஃபிளவரை நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பாத்திரத்துல 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேன். தண்ணி நல்லா சூடா இருக்கு. அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி நல்லா ஹீட் ஆனோடனே இதோடவே ஒரு மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி காலிஃபிளவரை மீடியம் சைஸ்ல இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். காலிஃபிளவரை சேர்த்து லைட்டா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஸ்டவ் அணைச்சிருங்க. அந்த ஹீட்லயே நம்ம காலிஃபிளவர் வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். பாருங்க, ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா சூடெல்லாம் இறங்கிருச்சு. காலிஃபிளவரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துட்டு மறுபடியும் நல்ல தண்ணியில ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்ப நான் காலிஃபிளவரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இருக்கட்டும். கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேங்க. அந்த ஆயில் அப்படியே விட்டுட்டு வெங்காயத்தை மட்டும் தனியா நான் வந்து மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். இப்ப வெங்காயத்தோடவே ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நைஸா அரைச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஸ்மூத்தா அரைச்சு வச்சுக்கோங்க. இப்போ அதே ஆயில்ல நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கிற காலிஃபிளவரை சேர்த்துக்கலாம். 2ல இருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்து தான் காலிஃபிளவரை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். அதனால உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு லைட்டா காலிஃபிளவர் நிறம் சேஞ்ச் ஆகி வரும்போது வெளியே எடுத்துடலாம். இப்போ நான் காலிஃபிளவரை வெளியே எடுத்துட்டேங்க. அதே கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு 90% அளவுக்கு நமக்கு ஃப்ரை ஆயிரணும். பாருங்க, உருளைக்கிழங்கையும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கோட நிறம் நல்லா மாறி வரும்போது வெளியே எடுத்துடலாம். காலிஃப்ளவரோடய எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கையும் வெளியே எடுத்துட்டேன். இப்போ அதே ஆயில்ல ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகணும், அந்த அளவு வதக்கி விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ஒரு 2 செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
1 டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோடவே 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரையை இந்த மாதிரி கையில க்ரஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச வெந்தயக்கீரையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பா இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. நமக்கு நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுருந்தேன். இடையில ஒரு 2 வாட்டி ஓபன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டேன். அவ்வளவுதான். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நம்மளோட டேஸ்டியான ஆலு கோபி கறி சூப்பரா ரெடி ஆயிருக்கு பாருங்க. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா காஞ்ச வெந்தயக்கீரை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. ரொம்பவே டேஸ்டியான ஆலு கோபி கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். சப்பாத்தியோட, நானோட, பூரியோட, இட்லி தோசையோட எல்லாத்தோடையுமே பக்காவா செட் ஆகுங்க. கண்டிப்பா இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டியான இந்த ஆலு கோபி கறியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.